ஆப்பிரிக்கால உள்ள சவானா காடுகள்ல பல காட்டு குதிரைகள் வாழுது. வௌவால்கள் இந்த காட்டு குதிரைகளை கடிச்சா இது வெறித்தனமா ஆயிருது. வௌவால்களோட தொந்தரவை இந்த காட்டு குதிரைகளால சகிக்கவே முடியறதில்ல. வௌவால்களோட கடியிலிருந்து தங்களை பாதுகாக்க இந்த குதிரைகள் ரொம்ப தூரம் வேகமா ஓடி கடைசில மூச்சு விட முடியாம செத்தே போயிருது. உண்மைய சொல்லப்போனா வௌவால்கள் கடிச்சா லேசா வலிக்கும், அவ்வளவுதான். அந்த கடியினால குதிரைகளுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது. இந்த சின்ன வேதனைக்கு பயந்து இந்த குதிரைகள் தங்களுடைய உயிரையே மாச்சிக்கிடுது. நாமும் சில நேரங்கள்ல இந்த காட்டு குதிரைகள் மாதிரி தான் பிஹேவ் பண்றோம். நமக்கு நடக்கிறது பத்து பர்சன்ட் தான். ஆனா அதை கண்டு நாம பயந்து ரியாக்ட் பண்றது தொண்ணூறு பர்சன்ட். நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் விஷயம் அப்படி ஒன்னும் பெருசா இருக்காது. நாம சந்திக்கும் சவால்களுக்கு உண்மையான காரணம் என்னன்னா நாம நம்முடைய உணர்ச்சிகளின் கட்டுப்பாட்டை இழக்கிறது தான். வாழ்க்கை பாதை கரடுமுரடா இருக்கலாம். அதுல பயணிக்கிறது சவாலா இருக்கலாம். அடுத்தவங்களோட வார்த்தைகளும் செயல்களும் நம்மள அதிகம் பாதிக்கலாம். சூழ்நிலைகளை மாத்த முடியாட்டி கவலைப்படாதீங்க. உங்களை மாத்துங்க. உங்க நடவடிக்கை, செயல்கள், அணுகுமுறைய மாத்துங்க. நல்ல பலன் கிடைக்கும். தேவ வார்த்தைகளால உங்க மனச நிரப்புங்க. ஜெபத்தின் மூலம் கடவுளோட ஒரு நெருங்கிய தொடர்பை எப்போதும் வச்சுக்கோங்க. அவர் உங்க வாழ்க்கையில அடியெடுத்து வச்சு உங்க பயத்தை போக்குவாரு, நம்பிக்கைய அளிப்பாரு. சூழ்நிலைகள் மாறாது, மக்கள் மாறமாட்டாங்க. ஆனா நாம தேவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால எது வந்தாலும் கலங்க மாட்டோம். தேவ உதவியோட எதையும் தைரியமா எதிர்கொள்வோம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் அப்படின்னு வேதாகமமும் நமக்கு அறிவுறுத்துதே.